என்ன 150?
எங்களுக்கு வாங்கி வந்து விற்கிறோமா? நாங்கள் சொந்த மீன் விற்கிறோம். கொடுத்துட்டு அவங்க ஒரு 4 கிலோ வாங்கி இன்னும் நிறைய தரோம். ஏரி மீன் தான் மாறி மாறி இருக்கும் மீன்லாம். நீ ஆக்கி சாப்பிட்டு கூட போ. நேற்றுனா அதை அம்மா கொடுத்துறோம்.
என்ன மண்ணா போட்டு வச்சுக்கிறீங்க?
அது ஐஸ் இல்லை, அதனால மணல் போட்டால் தாங்க போட்டோம்.
ஹேய் போ.
மணல் போட்டீங்கன்னா மீன் கெடாது.
ம்.
அதனால தான் வாங்கு. இதுதான் புது மீன் தான், அதனால தான் மண் போட்டு வேறு எதுவும் இல்லை. ஐஸ் போட்டால் மண் போட மாட்டோம்.
130 ரூபா தாங்களா?
அந்த வேலைக்கு வராதாம்மா.
நல்லா வரும், ஏன் வராது?
நாங்கள் வாங்கி வந்து விற்கிறோம், ரெண்டு வீட்டுக்கிறோம். அங்கே நீங்கள் வாத்தியார் விட்டு வாங்க.
ம்.
இப்போ தான் அவங்க எங்கே கிளம்பி போகிறாங்க. இந்நேரம் என்ன பண்ணியிருந்த அப்படின்னு கேட்குறாங்க. போகிறாங்க.
ஐஸ் போட்டால் தான் கெடாது. நீ மண்ணு போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஏம்மா ஐஸ் போட்டாக்கா அப்போ தான் கைட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
ஐஸ் போய் எங்கே வாரி வந்து போட முடியும்? அது மணல் போட்டால் மீன் நிறக்காது.
உங்களுக்கு
அப்படியே ஐயோ. மீன் கேட்டியே பீஸ் போடாமா?
ஆமாம்.
வெயில் மழை பெய்யா தாங்க முடியாது மழை. அதான் பேசு சூப்பராக.
ம். கட்டுட்டா. வேறு மீன் கிடைக்காதா பாட்டி?
ஞாயிற்றுக்கிழமை நான் தரேன். என்ன மீன் வேணும்?
ஞாயிற்றுக்கிழமையா?
ஆ, இன்னைக்கு என்ன வியாழக்கிழமை.
இன்னைக்கு என்ன கிழமை? ம். அந்த சின்ன சின்ன மீன்லாம் கிடைக்குமா?
ஞாயிற்றுக்கிழமை தான் தரேன். இந்த குள்ளக்கண்டி ஆ வலை ஒன்று வலை விட்டா தான் கொடுக்கும்.
ஆ ஆ. வலை விடணுமா?
அந்த ஆதி வலை விட்டானே வச்சுக்கோ போடும்.
ம். எடுத்துன்னு வரியா?
வலை விட்டானே தரேன். குள்ளாக்கண்டி மீன் கேட்குற.
எங்கள் பாட்டி இருக்கும்போது நாங்கள் முக்கூர்லேருந்து எடுத்துன்னு வருவோம் எல்லாம்.
ம்,
பாட்டி கொடுத்து விடுவோம்.
பாட்டி இல்லையாப்பா?
எங்கள் பாட்டி இறந்துச்சு கொரோனா டைம்.
ம், சொல்லுவாங்க எங்கள் அம்மா கொடுத்து அனுப்புவாங்க சொல்லுவாங்க. அம்மா சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க எங்கள் அம்மா அங்கேருந்து கொடுத்து அனுப்புவாங்க மீன் தரமான்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
கெளுத்தி நாட்டு கெளுத்தி கூட கொடுத்து அனுப்புவாங்க வாங்கி நாட்டு கெளுத்தி
ஆமாம் ஆமாம். குழம்பு வச்சு எடுத்துன்னு வந்துடும் எங்கள் பாட்டி.
சொல்லு. உங்கள் அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை பாவம்.
ம். நீங்கள் சூப்பராக அறிஞ்சிடுறீங்க சீக்கிரமாகவே.
கால் சரியில்லை. ம், நாங்கள் ஆஞ்சு பழக்கம்.
நான் இந்த பொழுதுனிக்கு அறிவேன்.
பாட்டி கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே மீன் வாங்கியாச்சு கைஸ். நாங்கள் ஊருக்கு வந்தாலே இந்த பாட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க கைஸ். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் கைஸ். எப்படியோ மீன் வாங்கியாச்சு. இனிமேல் மீன் குழம்பு வைக்கணும் கைஸ். தக்ஷா குட்டி வந்து நான் தான் கொண்டு போவேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு கைஸ். சொல்ற பேச்சு கேட்காம எங்கேயாச்சும் கொட்டி நிறவ போறான். நீங்களே பாருங்களேன் என்ன பண்றான்ட்டு. இந்த வயசுல என்னெல்லாம் நடக்குது பாரு கைஸ். இவனுடைய சேட்டை வேற எனக்கு தாங்க முடியல. உங்க வீட்லயுமே குட்டி பசங்க இருக்கான்ட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ். குட்டீஸுங்களை வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் கொஞ்சம் நம்மளுக்கு ஜாலியாகவும் இருக்கும், ஒரு சில டைம் டென்ஷனாக இருக்கும் கைஸ். ஓகே கைஸ், இப்போ நம்ம சூப்பராக ஒரு மீன் குழம்பு வைக்கலாம். நீங்களே வந்து பாருங்க, நான் மாங்காய்லாம் போட்டு வைக்கிறேன்னு கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பல் தான். ஓகே கைஸ், பாருங்க, ஒரு மண்சட்டி வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் தான் கைஸ் ஊற்றினேனே. ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி சட்டி சூடானே தான் ஊற்றணும். நான் அவசரப்பட்டு அதுக்குள்ளே ஊற்றிட்டேன். அதனால தான் கைஸ் இந்த வெந்தயம் பொரிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே எனக்கு ஒரு அவசரம், எப்பா டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போய் தம்பி தூங்க வைக்கணும்ல, அதனால தான் கைஸ் டக்குன்னு அர்ஜென்ட்டாக ஊற்றி விட்டேன் அதில். அப்புறம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன் கைஸ். அதுக்கப்புறம் தான் கைஸ் இந்த வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிச்சு. வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலராக ஆனால் தானே கைஸ் நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதனால தான் வெயிட்டிங். நீங்கள் அவசர அவசரமாக செய்யும்போது சொதப்பிருக்கீங்களான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சூடானோடனே அந்த வெந்தயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கடுகு போட்டுட்டா கரெக்ட் ஆகிடும் கைஸ். கடுகு டக்குன்னு பொரிஞ்சிருவாருன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், கடுகு கொஞ்சம் போட்டுட்டேன் நான். நெக்ஸ்ட் வந்து இந்த மீன் குழம்புக்குலாம் வந்து பூண்டு வந்து நான் எப்பவுமே இடிச்சு தான் போடுவேன். அப்போ தான் வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பூண்டை நல்லா இடிச்சு தான் கைஸ் போடுவேனே. நீங்களும் இடிச்சு போட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். முழுசாக போடுறதோட இனிமேல் இடிச்சு போட்டால் நல்லா வாசனையும் கம கம கமன்னு இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் கைஸ். சின்ன வெங்காயம் போட்டால் கூட மீன் குழம்புல டக்கராக இருக்கும். ஆனால் பட் என்கிட்ட இன்னைக்கு வந்து சின்ன வெங்காயம் கிடைக்கல. ஸோ அதனால் நம்ம இருக்கிறத வச்சு சமைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் தான் கைஸ் போட்டேனே. அதை போட்டு நல்லா வதக்க வேண்டியதான் கைஸ். எப்பவுமே சில பேர் மிஸ்டேக் பண்ணிடுவோம், சரியாக வதக்க மாட்டோம். அந்த மாதிரி வதக்கலைனாலும் குழம்பு சீக்கிரமாக கெட்டு போயிடும், டேஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். நல்லா பொறுமையாக நிதானமாக நல்லா வதக்கி விடுங்க கைஸ். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை போட்டுட்டேன் கைஸ். கருவேப்பிலை அப்புறம் வந்து மாங்காய் போடலாம். சில பேர் பச்சை மிளகா போடுவாங்க. நான் இன்னைக்கு வந்து பச்சை மிளகா தான் கைஸ் போட்டேனே. ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி போட்டேன் கைஸ். பச்சை மிளகாய் போட்டு பாருங்க, சூப்பராக வாசனை சூப்பராக இருக்கும் கைஸ். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன் கைஸ். தக்காளி நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி எண்ணெய்லாம் வந்து கைஸ் எப்பவுமே மேலே வரணும். அதெல்லாம் நல்லா பாயில் ஆகி நல்லா வெந்து வதங்கி சுருங்கி போயிட்டு எல்லாம் மேலே வரணும் கைஸ். அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், கல் உப்பு கொஞ்சம் போட்டேன். கல்லுப்பு போட்டோன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து வதங்கிரும். கல்லுப்பு மஞ்சத்தூளும் போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக நான் அதை போட்டுட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன் கைஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு எப்படி வைப்பீங்கன்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, ஒரு பக்கம் வந்து புளியை கரைச்சிடலாம், குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா தான் வைப்பேன். புளி, காரம், அப்புறம் உப்பு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா தான் வைப்பேன். ஏன்னா அது வந்து நம்ம மீன் போட ஆரம்பிச்சிட்டோன்னா அது வந்து கரெக்டாகிடும். அப்போ தான் கைஸ் குழம்பு சூப்பராக இருக்கும். நார்மலாக எப்பவும் வைக்கிற அளவோட ஒரு பாயிண்ட் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சு பாருங்கள். இப்போ வந்து வெங்காய தக்காளிலாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் வெளியில் வரணும். பொறுமையாக தான் கைஸ் நம்ம செய்ய முடியும். நல்லா இந்த மாதிரி வெங்காய தக்காளியில் இருக்க எண்ணெயெல்லாம் வெளியில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுதான் கைஸ் நான் செய்வேன் டிஃப்ரெண்ட்டாக. வேறு ஒன்றும் இல்லை கைஸ், நம்ம வீட்டு மிளகாத்தூள் இருக்குது பாருங்க, குழம்பு மிளகாத்தூள் வீட்லேயே அரைப்போம்ல அந்த மிளகாத்தூள் தான் கைஸ் இதில் போட்டுட்டு இதுக்கு மேலே கலரி கலரி நல்லா விடணும் கைஸ். இது எண்ணெயில் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா அந்த மிளகாத்தூளில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் கொஞ்சம் போயிடும். சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணியிலே மிளகாத்தூள் புளி எல்லாத்தையும் கரைச்சி ஊற்றுவாங்க. நான் இந்த மாதிரி மிளகாத்தூளை போட்டு நல்லா பெரட்டிடுவேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அப்புறம் புளி தண்ணி இருக்குது பாருங்கள், புளி தண்ணி நல்லா வடிகட்டி ஊற்றுறேங்க கைஸ். நீங்களும் வடிகட்டி ஊற்றுங்க, ஏன்னா அதில் டஸ்டெல்லாம் இருக்கும். அதனால் நான் வடிகட்டி தான் கைஸ் எப்போவுமே புளி தண்ணி ஊற்றுவேன். புளி தண்ணி ஊற்றிட்டு புளி தண்ணியை நல்லா கலக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றணும்ல, புளி தண்ணி மட்டும் ஊற்றினா போதுமா? அப்புறம் குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும் கைஸ். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மீன் குழம்பு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சோடனே சரியா போச்சுன்னு சொல்லிட்டு மீனை போட்டுருவாங்க கைஸ். அதுக்கப்புறம் அது ரசம் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க, நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்தேன். எல்லாமே ஒரு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஏன்னா நம்ம மீன் போட்டோன்னே அது கரெக்டாக ஆகிடும்ல, அதனால எல்லாமே ஒரு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு கைஸ். அவ்வளோதான் கைஸ், குழம்பு நல்லா கொதிக்க விட வேண்டியதான். கொதிச்சு நல்லா அது இந்த மாதிரி ஏடு மாதிரி கட்டணும் கைஸ். மேலே பால் ஏடு இருக்குது பாருங்க, அந்த மாதிரி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் கைஸ் மீன் போடணும். அதுக்கு முன்னாடியே போட்டுட்டோன்னா சல சல சலன்னு தண்ணி மாதிரி போயிடும் கைஸ். ஏன்னா மீன்லேருந்து அந்த தண்ணிலாம் இறங்கும், அப்புறம் குழம்பும் ரசம் மாதிரி ஆகிடும் கைஸ். இந்த மாதிரி போட்டுட்டு ரொம்ப கலக்கி விட்டுறக்கூடாது மீனெல்லாம், ஏன்னா உடஞ்சி போயிடும். நம்ம லைட்டாக கரண்டியில் அப்படி இப்படி கலக்கி விட்டால் போதும். இது வந்து இந்த பைலட் மீன் சொல்லுவாங்கள்ல கைஸ், அந்த மீன் தான். ஊர்லலாம் இந்த மீன் நிறைய கிடைக்கும், ஏரியில் பிடிப்பாங்க, அந்த மீன் தான் கைஸ் இது. எல்லா மீனும் போட்டுட்டு பொறுமையாக கலக்கி விட்டேன். இடம் பத்தலை, இதில் ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படியே கலக்கி கலக்கி விட்டுட்டேன் கைஸ். மண்சட்டி வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண பின்னாடி கூட அது கொதிச்சுட்டே இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க, மீனெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் கொதிச்சாலே போதும். அதுக்கு மேலே விட்டுருங்க, அதுவே பாயில் ஆகிடும் உள்ளேயே. ஏன்னா ரொம்ப நேரம் அது மண்சட்டி சூடு அப்படியே இருக்குங்கள்ல, அதனால. செம்மையாக மீன் போட்டோன்னே கொதி வந்துச்சு கைஸ். குழம்பு செம்மையாக இருக்கும் கைஸ். ஒரு ஃபைனல் லுக் இதுதான் கைஸ். இது இன்னைக்கு சாப்பிட்டதோட நாளைக்கு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நான் என்ன பண்ணுறது, பசிக்குதுல்ல, அதனால சுட சுட சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு சுட சுட சாதத்தை போட்டுட்டு மீன் குழம்பு எடுத்து ஊற்றி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி மீன் குழம்பு வைப்பீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.